பாக்கெட்ல விஜய் போட்டோ வச்சுக்கிட்டு வந்து பொருளை கிளப்புறானுங்க. பாக்கெட்ல இருக்க போட்டோ அதை வந்து படம் நல்லா இன்னொருத்தன் வந்து சொல்றான். எதை எப்படியோ தலைவர் வந்து அவனுக்கு ஒண்ணுமே யாராலையும் பண்ண முடியாது. தலைவர் எத்தனையோ எதிர்ப்பை பார்த்தவர், எத்தனையோ சாதனையை பார்த்தவர், அவர் மண்ணாதி மண்ண, எல்லாருக்கும் மண்ண.
அதாவது உச்சம் உச்சம்ன்றாரு, என்ன உச்சம் பண்ணிட்டாரு அவரு?
தயவு செய்து சின்ன பசங்களாகிறீங்க, பார்த்து நடந்துங்க. இந்த வேலையெல்லாம் வேணாம் எங்க கிட்ட.
ரெக்கார்டு பிரேக்கரும் அவர் தான், ரெக்கார்டு மேக்கரும் அவர் தான்.
முதல் இருபத்தஞ்சு கோடி தலைவர் தான், முதல் ஐம்பது கோடி தலைவர் தான், முதல் நூறு கோடி தலைவர் படம் தான், முதல் நூத்தி ஐம்பது கோடி தலைவர் படம் தான், முதல் இருநூறு கோடி தலைவர் படம் தான், முதல் இருநூத்தி ஐம்பது கோடி தலைவர் படம் தான், முதல் முன்னூறு கோடி தலைவர் படம் தான், முதல் நானூறு கோடி தலைவர் படம் தான், முதல் ஐநூறு கோடி தலைவர் படம் தான், முதல் ஆறுநூறு ஆறுநூறு கோடி தலைவர் படம் தான், முதல் எட்நூறு கோடி தலைவர் படம் தான். இது முதல் ஆயிரம் கோடி படம் தலைவர் படமா இருக்கும். இது இன்னும் அது ஆயிரம் கோடி படம் வசூல் சாதனை முடிஞ்சிருச்சுன்னு நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
கூலி படம் பார்த்துட்டு ஜாலியா இருக்கீங்களா?
மகிழ்ச்சியா இருக்கும்.
மகிழ்ச்சியா இருக்கீங்க.
ஆமா,
மகிழ்ச்சி மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கோம் நாங்கள்.
எப்படி இருந்தது?
வெற்றியை கொண்டாடிட்டே இருக்கோம்.
எந்த மாதிரியான ஒரு வரவேற்பு இருக்கு? ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்க படத்தை பத்தி?
ரசிகர்கிட்டன்னு இல்லை, பொதுமக்கள்கிட்டயே நல்ல வரவேற்பு இருக்கு. படத்தை பார்க்காம வேணா யாருன்னா என்ன சொல்ல தவிர பார்த்தவங்க அத்தனை பேரும் ரொம்ப நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு, தலைவர் அருமையாக நடிச்சிருக்காரு, அந்த வார்த்தையை எல்லாருமே சொல்லிடுறாங்க. படம் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. அதாவது ஏ சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது இந்த படத்துக்கு. இதை விட வன்முறை படம்லாம் நிறையா வந்திருக்குது. இந்த படத்துக்கு எதுக்கு கொடுத்தாங்கன்றது அது எங்களுக்கு புரியாத விஷயமா இருக்குது. ஆனால் அருமையான படம், நல்ல ஒரு இதை எடுத்துக்காரு. நான் கதையில மட்டும் கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சத்யராஜ் இறந்ததை மட்டும் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது, எதனால அவர் கொலை பண்ணாங்கன்றதை அதை மட்டும் புரியுற மாதிரி கொஞ்சம் எடுத்திருந்தா படம் வந்து எல்லாம் யாருமே எதுவுமே குறை சொல்லியிருக்க முடியாது. அந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம நல்லது எது அதையும் பேசணும் இல்லை, அதனால அந்த கருத்தையும் நான் இதில் பதிவு பண்ணிடுறேன்.
எஸ்பெஷலி இந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தலைவர் அந்த பரட்டை ஸ்டைல் சீ விடுவாங்கிறதுலாம் அதெல்லாம் ultimate goose bump. Last twenty மினிட்ஸ்லாம் யாருமே தேட்டரில் உட்காரல, நின்றுட்டே இருந்தாங்க. கத்தி கத்தி தொண்டை இன்னும் எங்களுக்கு அந்த ஃபீவர் நம்மளை விட்டு போகலை. இன்னும் எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு உற்சாகமாக சந்தோஷமாக கொண்டாடுறோம் படத்தை. நிறைய பாக்ஸ் ஆஃபீஸு உலக அளவில் நம்ம தமிழ் சினிமாவில் நூற்றி ஐம்பத்தோரு கோடி சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன் ஃபிஃப்டி ஒன்ன்றது இதான் ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவில் world wide box office one fifty one crore. So coming டேஸில் இன்னும் வீக்கெண்ட் இருக்குது, சண்டே வரைக்கும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் ஃபோர் டேஸில் five hundred to six hundred crores கண்டிப்பாக வரும். ஒரு மைல் கல்லாக இருக்கும்.
ஆயிரம் கோடின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது?
ஷுவர், கண்டிப்பாக ஆயிரம் கோடி,
ஷுவரா கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
ம்
அதிலலாம் எந்த மாற்றமும் கிடையாது.
இல்லை, இப்போ இந்தியில ஃபர்ஸ்ட் நாள் வசூலை விட ரெண்டாவது நாள் வசூல் வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்தியில ஃபர்ஸ்ட் நாளை விட இப்போ இந்தி மார்க்கெட் வந்து ரெண்டாவது நாள் ஏறி இருக்கு. வார்ப்படம் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு.
ம்
இப்போ நான் நம்ம நெட்டில் போய் பார்த்தா கூட நம்ம தலைவர் படம் இன்னைக்கு மூணாவது நாள் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து தலைவர் படம் தான் ஃபுல்லாக இருக்குது தவிர வாரம் வந்து எல்லாமே காலியாக தான் இருக்குது.
சரி, நீங்கள் புக் my ஷோவோ இல்லை டிக்கெட்ஸ் நியூ ஆர் டிஸ்ட்ரிக்ட் அந்த இதில் வெப்சைட்டில் எதில் போனாலும் நம்ம கூலி தான் ஹையஸ்ட்டு. அது ஒன் ஹவர் புக்கிங்ஸில் கூலி ஒரு தேர்ட்டி கே புக்கிங் இருந்தால் வார் வந்து ஒரு டுவெண்ட்டி கே அது மாதிரி இருக்குது. ஸோ அதனால எதுக்காக சொல்கிறோம், கூலி தான் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. வேர்ல்டு வைட் ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கூலி தான் ஃபஸ்ட்டாக இருக்குது. நல்லா போயிட்டு இருக்கு புக்கிங்ஸ். நம்ம சென்னையில் எடுத்தால் கூட எந்த தேட்டர்லையும் டிக்கெட் இல்லை. மேபி ஒரு ஒன்றா ரெண்டு சீட்ஸ் வந்து லாஸ்ட் டைமில் ஏதாவது கிடைக்கலாம், தவிர நாலு நாளைக்கு டிக்கெட்டு கிடையாது.
முதல் நாள் கூட நாங்கள் அவ்வளோ அசால்ட்டாக டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டோம் கேட்டவங்களுக்கு.
ரெண்டாம் நாள் கிடைக்கல.
ரெண்டாவது நாள் டிக்கெட்டு எங்களால் சுத்தமாக வாங்க முடியல. தேட்டர் சோல்ட் அவுட்டு. எவ்வளோ பேர் கேட்குறாங்க ஃபோன் பண்ணி டிக்கெட் வாங்கி கொடுங்க, டிக்கெட் வாங்கி கொடுங்கன்னு.
நேற்று காலையிலலாம் பத்து மணி போய் வெயிட் பண்ணி ஒரு மணி வரையும் இருந்திருக்கேன்.
இதனால ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை டிக்கெட்டுக்கு இன்னைக்கே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay okay okay.
அந்த அளவுக்கு படம் வந்து இந்த அளவுக்கு வரவேற்பு வந்து எங்களுக்கு எப்போ இருக்குன்னா, எந்திரன் படம் வந்தப்பவும் சிவாஜி படம் வந்தப்போ தான் எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து அவ்வளோ டிமாண்ட் டிமாண்ட் இருக்கும் எப்பவுமே தலைவர் படத்துக்கு. இந்த அளவுக்கு டிமாண்ட் இருந்தது அந்த ரெண்டு படம் தான். அப்புறம் கபாலி. இப்போ வந்து இந்த படத்துக்கு வந்து எப்பவுமே இல்லாத அளவுக்கு படம் பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. நல்லா இருக்கிறனால தான் மக்கள் வந்து ஃபேமிலியோட போய் பார்க்கறதுக்காக இந்த டிக்கெட்டு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கு.
இந்த ஆயிரம் கோடியெல்லாம் வந்து வடை சுடுறாங்க, படம் காலி அப்படின்லாம் சில பேர் பேசுறாங்க.
வடை நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது எங்களுக்கு. நாங்க என்னைக்குமே உண்மைதான் பேசுவோம். ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் கேளுங்க.
அதாவது
முதல் இருபத்தஞ்சு கோடி தலைவர் தான், முதல் ஐம்பது கோடி தலைவர் தான், முதல் நூறு கோடி தலைவர் படம் தான், முதல் நூத்தம்பது கோடி தலைவர் படம் தான், முதல் இருநூறு கோடி தலைவர் படம் தான், முதல் இருநூத்தம்பது கோடி தலைவர் படம் தான், முதல் முந்நூறு கோடி தலைவர் படம் தான், முதல் நானூறு கோடி தலைவர் படம் தான், முதல் ஐநூறு கோடி தலைவர் படம் தான், முதல் ஆறுநூறு ஆறுநூறு கோடி தலைவர் படம் தான், முதல் எட்நூறு கோடி தலைவர் படம் தான். இது முதல் ஆயிரம் கோடி படம் தலைவர் படமா இருக்கும். இது இன்னும் அது ஆயிரம் கோடி படம் வசூல் சாதனை முடியடிச்சுன்னு நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
அதாவது
வெற்றி கொண்டாட்டம் நம்ம கொண்டாடுறோம்.
வாய்ப்பே இல்லைன்றாங்களே.
அதாவது அதாவது
வாய்ப்பு இருக்கு கண்டிப்பா. நாங்க சொல்றோம், இன்னும் ஒரு வாரம் பொறுத்துக்குங்க. வாய்ப்பு இருக்கா இல்லைன்றது இன்னும் ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும்.
அதாவது என்ன சொல்றேன்னா, ரெக்கார்டு பிரேக்கரும் அவர் தான், ரெக்கார்டு மேக்கரும் அவர் தான். அவரோட ரெக்கார்டை அவர் தான் பிரேக் பண்ணுவார், அவர் தான் ரெக்கார்டையும் மேக் பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து இந் அதாவது ஏ சர்டிஃபிகேட் இந்தியா இந்தியா பிலி அதாவது இந்தியா பிலிம் இதுலயே ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து ஹையஸ்ட் கலெக்ஷன் பண்ணது கூலி படம் மட்டும்தான். யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இந்த அதாவது இப்போ லாஸ்ட்டு வந்து கலெக்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க, லியோ படம்லாம் கலெக்ஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. வேற எந்த படம் கிளாஷ் கிடையாது. ஃபஸ்ட்டு ஏர்லி மார்னிங் ஷோ கிடையாது. இந்த படத்துக்கு ஏர்லி மார்னிங் ஷோ கிடையாது. அதே மாதிரி கிளாஷ் வந்து வார் டூ கிளாஷு, வார் டூ வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பெரிய ஹீரோஸ் பண்ண மூவி. பாலிவுட்டு அந்த ஆந்திரா மூவிலேருந்து பண்ண ஹீரோஸோட வந்து கிளாஷ் விட்டு படம் வந்து அடிச்சிருக்காருன்னா, சொல்லி அடிக்கிறதுல கில்லின்னு அவரு சொல்லலாம், நாங்கள் தான் சொல்லணும். சொல்லி அடிக்கிறதுல மண்ணை எங்கள் ஆள்றை
இப்போ இருந்தாலும் இப்போ நிறைய பேர் வந்து நெகட்டிவா பேசிட்டு இருக்காங்க. படத்தோடைய காட்சிகள்ல தொடங்கி லோகேஷ் கனகராஜ் சம்பவம் பண்ணிட்டாரு, லோகேஷ் கனகராஜ் முடிச்சு விட்டாரு அப்படின்னு.
சரி ப்ரோ, அவங்களுக்கெல்லாம் ஒரு எரிச்சல் இருக்கும்.
இல்ல இப்போ இது வந்து ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம். இப்போ அது இன்னும் ஃபுல்லா விவரமா வைக்கணும்னா மூணே கால் மணி நேரம் படம் ஆகும். நம்ம வந்து எப்படி எடிட் பண்ணணும்னு சொல்லி அவங்க எடிட்டர் கையில தான் இருக்குது. அது அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி புரியுற மாதிரி படத்தை எடுத்திருக்காங்க. அதனால இது சம்பவம் பண்றது இல்லை. தலைவர் நடிச்சாலே போதும். இப்போ அவங்க சொல்றாங்கல்ல, படம் பார்க்கல யாருமே, படம் பார்க்காம நான் இது வரைக்கும் விஜய் ரசிகரை பத்தி நான் பேசுனது கிடையாது. இந்த விஷயத்துல பேச வேண்டியது இருக்கு. ஆனா ஒவ்வொரு தேட்டர் வாசல் முன்னாடியும் போய் அவங்க வந்து படமே பார்க்காம போய் அந்த இடத்துல நின்னுட்டு படம் நல்லா இல்லை, படம் ஃபெயிலரு, இது ஏன் உங்களுக்கு இந்த வேலை, உங்க வசூலை நாங்க முறியடிக்க வரல, எங்க சாதனையை தான் நாங்க முறியடிக்கிறோம்.
படம் நல்லா இல்லை.
உங்ககிட்ட நாங்க வரல போட்டிக்கு. எங்க படம் தான், எங்க தலைவர் தான் எங்களுக்கு போட்டி. யாருக்கு? தலைவர் படம் தான் தலைவருக்கு போட்டி, வேற யாருமே தலைவருக்கு போட்டி கிடையாது. அவர் ஏற்கனவே பண்ண வசூல் சாதனையை இப்போ இந்த படத்துல முறியடிக்கிறாரு. இதைத்தான் நாங்க சொல்றோமே தவிர நீங்க வந்து எங்களுக்கு போட்டி நாங்க என்னைக்குமே நினைச்சது கிடையாது. அதனாலதான் உங்களை பத்தி இது வரைக்கும் நாங்க பேசுனது கிடையாது. தயவு செய்து சின்ன பசங்களாகிறீங்க, பார்த்து நடந்துக்கங்க. இந்த வேலையெல்லாம் வேணாம் எங்ககிட்ட. ஏன்னா நாங்க வந்து நான்லாம் ஒருத்தர் வந்து டேய் போலன்னா சொல்லி அனுப்புவார். நான்லாம் அந்த இடத்துல இருந்தோம்னா அவனை அடிச்சே அனுப்பியிருப்பேன். ஏன்னா படம் பார்க்காம வந்து இந்த மாதிரி பேசுறது பெரிய தப்பு. அவன் அவன் என்னென்ன பண்றான்றது தெரியும், எவ்வளவு உழைப்பு போடுறாங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் அதுக்காக அந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க ரெண்டு வருஷம்ன்றது அவங்களுக்கு தெரியும். நீ வந்து அசால்ட்டா வந்து படம் நல்லா இல்லை, நீங்க யாரும் பார்க்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குற அந்த இடத்துல நான் இருந்தேன்னா அவர் திட்டினதோட விட்டார், நான் அடிச்சே அவனை அனுப்பியிருப்பேன். இதான் உண்மை.
சரி ப்ரோ,
ஒரு சின்ன பையன் அது சொல்றீங்களா?
ஆமா
ஆமா,
அது சின்ன பையன்கிட்ட போய் அப்படி பேசணுமா சார்? அவன் இப்போ சொல்றது தப்பா கூட இருக்கட்டும், இவர் ஒரு முதிர்ச்சியான ஒரு நபர், அவன் சின்ன பையன்.
சார், அப்படி கிடையாது சார். அது எப்படி சார் படமே பார்க்காம அவன் படமே பார்க்கல சார், வேற தெருல பார்த்துட்டு வந்து இங்க வந்து பா பேசுறேன்னு சொல்றான் சார். அவன் வேற தெருலன்னா அவர் பார்த்தது படம் பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு வராங்க. நீ எப்படி வேற தெருல பார்த்துட்டு வந்து இங்க வர முடியும்? நீ பேட்டி கொடுக்க அவன் பேசுறதே தெரியுது நல்லா. அவன் படம் பார்த்துட்டு போறாங்க சொல்றாங்க. ரெண்டு பேரும் பைக்கில் போறாங்க. அவர் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, நாங்க படம் பார்த்துட்டு வரோம், டிக்கெட்டை காமிச்சு சொல்லிட்டு போறாங்க, படம் நல்லா இருக்கு எல்லாம் போய் பாருங்க அப்படின்னு. அப்ப அவங்க சொல்ற கருத்தை கேட்பாங்க நல்லா இது வேணும்னு எல்லாம் பாக்கெட்ல விஜய் போட்டோ வச்சுக்கிட்டு வந்து பொருளை கிளப்புறானுங்க. பாக்கெட்ல இருக்க போட்டோ அதை வந்து படம் நல்லா இன்னொருத்தன் வந்து சொல்றான். ஏன் அவங்களுக்கு இந்த வேலை?
அவங்களுக்கு என்ன சார் இருக்கு? இல்லை இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் நீங்க வேற ஜென்ரேஷனுக்கான நடிகர், அவர் வேற ஜென்ரேஷனுக்கான நடிகர்.
அது என்னன்னா
அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி ஒரு
அது ஒண்ணு இல்ல. இப்ப யூத்
தலைவரை ஓவர்டேக் பண்ண முடியல, அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. இது வரைக்கும் தலைவர் பண்ணது, அதாவது உச்சம் உச்சன்றது என்ன உச்சம் பண்ணிட்டாரு அவரு? இது வரைக்கும் கலெக்ஷன்லையும் சரி, அவர் இது வரைக்கும் ஒரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரா, ஒரு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்காரா, ஒரு ஃபிலிம் ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரா? எந்த அவார்டும் வாங்கல. எந்த அவார்டும் வாங்காம உச்சம் உச்சம்னா அவங்க வயிறு எரியதான் செய்யும். எங்களை பார்த்து பொறாம வரதான் செய்யும். தலைவர் சரி வயிறு எரியதான் செய்யும், பொறாம வரதான் செய்யும் அப்படின்னு.
சரி சரி ப்ரோ,
அதை மாதிரி சீப்பை எடுத்து வச்சு சீப்பை ஒளிச்சு வச்சு இதை யார் கல்யாணம் நின்று போயிருன்னு சொல்ல மாதிரி தேட்டர் முன்னாடி வந்து ப படம் நல்லா இல்லை படம் நல்லா இல்லைன்னா படம் ஓடாமல் போயிருமா?
சரி ப்ரோ.
ஓடாத ஓடா ஓடுன்ற ஓடுற படம் ஓடிதான் ஆகும். அதை மாதிரி வந்து எங்கே பார்த்தாலும் டிவிக்கு கொடி எடுத்து காட்டுறது, அது எதுக்கு காட்டணும்? உங்களால முடிஞ்சா மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு நீ கொடியை போய் கா காமிச்சு நீ வந்து அது என்ன சொல்லுவாங்க, நீ ட்ரெண்ட் ஆகிறதுக்கா? அப்படி பண்ண பண்ண இன்னும் மக்கள் வந்து உன் மேல ஹேட்டர்ஸ் தான் ஆகும். அதாவது விஜயகாந்த் சார் வந்து ஜீரோ பர்சன்ட் ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அவருக்கே பதினோரு பர்சன்ட் ஓட்டு தான் வந்தது. உன் ஓட்டு எனக்கு வேணாம், விஜய் தலைவர் ரசிகர் ஓட்டு வேணாம், அஜித் ரசிகர் ஓட்டு எனக்கு வேணாம், சிவகார்த்தி ரசிகர் ஓட்டு வேணாம், அப்ப யார் உனக்கு ஓட்டு போடுவார்?
சரி, அப்படி என்னதான் கோவம் உங்களுக்கு விஜய் மேல? அதை சொல்லுங்க.
விஜய் மேல எங்களுக்கு கோவமே கிடையாது.
இல்ல விஜய் ரசிகர்கள் மேல என்ன கோவம்?
விஜய் ரசி அவங்க பண்ற வேலை அப்படி இருக்கு.
ஒன்றும் இல்லை சார். இப்போ நான் என்ன சொல்றேன், அதுக்கு ஒரு காரணம் உதாரணம் சொல்றேன். என்ன, நான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அவங்க வந்து நல்ல ஒரு இதுல இருக்காங்க. அவங்களுக்கு போட்டியா வேற யாருமே கிடையாது. எந்த கட்சிக்காரங்களும் அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியல. யாரு ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எந்த கட்சிக்காரங்களும் அவங்களால சமாளிக்க முடியல. அதே மாதிரி மற்ற நடிகராலையும் முடியல. அஜித்தா இருக்கட்டும், வேற மற்ற நடிகர் சிவகார்த்திகேயன் யாராலையும் அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியல. ஒரே சவால் விட்டு அவங்களுக்கு பதில் கொடுக்குற ஒரே ஆள் நாங்க தான், நாங்க தான்.
நாங்க தான்.
அந்த அந்த அளவுக்கு எங்க ஆளுங்க, எங்க பசங்க யூத் இருக்கானுங்க அவருக்கு போட்டியா இருக்கிற அளவுக்கு. அதுதான் அவங்களுக்கு பொறாமை தவிர வேற எதுவும் இல்லை. இவங்க தான்டா நம்ம கூட வந்து நம்ம எது போட்டாலும் பதிலுக்கு பதில் வரானுங்க. அப்ப இவனுங்களை நம்ம இது பண்ணுன்றதுனாலதான் எதை எப்படியோ தலைவர் வந்து அவனுக்கு ஒண்ணுமே யாராலையும் பண்ண முடியாது. தலைவர் எத்தனையோ எதிர்ப்பை பார்த்தவர், எத்தனையோ சாதனையை பார்த்தவர். அவர் மண்ணாதி மண்ண, எல்லாருக்கும் மண்ண. அவரை வந்து உங்களால எதுவுமே பண்ண முடியாது, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல, அவரே வெளிப்படையா சொல்லிட்டாரு, என்ன விஜயோட ஒப்பிடுறது இல்ல விஜய் என்னோட ஒப்பிடுறது எனக்கு அது வந்து நல்லது இல்லை.
அது சொன்னார்ல தலைவர், எவ்வளவு பெருந்தன்மையா சொன்னாரு. அந்த எண்ணம் விஜய்க்கு வந்துதான். விஜய்க்கு வந்தா இது வரைக்கும் எவ்வளவு திட்டு தலைவரை பத்தி மட்டமா சோசியல் மீடியா பார்க்காம இருப்பாரு, எல்லாத்தையும் போட்டுதான் இருக்காங்க. எவ்வளவு கேவலமா பண்ணுமோ அவ்வளவு போடுறானுங்க. ஆனா ஒரு வார்த்தை அவர் தான், அவர் பார்த்தா நான் நடிக்க வந்தேன், ஒரு ஒரு ட்ரிப் சொன்னேன் எப்ப நடிக்க வந்தப்ப, அதுக்கப்புறம் இப்ப இவ்வளவு இவ்வளவு பெரிய ஆள் ஆனேன், நீ சொல்லணுமா இல்லையா அந்த வார்த்தையை? ஏன் சொல்லல? அப்போ வேடிக்கை பாக்குற நீ இப்படிதான். அப்போ ஓட்டு இவர் சொல்ற மாதிரி எப்படி ஓட்டு விழுவும் உனக்கு? எப்படி போடுவாங்க? நீ தலைவரை பத்தி ரெண்டு வார்த்தை பெருமையா பேசிப்பாரு, தலைவரை செய்யும் பின்னாடி வந்து ஓட்டு போறானா இல்லையா பாரு. நீ இதே எதிர்ப்பு நிலையை கொண்டு போயிருந்தன்னா
அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி பேசி நாங்க ஓட்டு வாங்க விரும்பல, நாங்க நல்லது பண்றோம், புடிச்சா ஓட்டு போடுங்க அப்படின்னு.
அப் நல்லது.
இது என்ன சார் இத நான் கேக்குறேன், மூணு வருஷமா நல்லது உதவி பண்றாரு. அதுக்கு முன்னாடி விஜய் எங்க போனாரு? இப்போ வந்து அந்த லாக்அப் டேட் நடந்தது, அதுக்காக ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, வந்து சொன்னார் இருபத்தி ஒன்பது பேர் செத்து போயிட்டாங்கன்னு. அப்பெல்லாம் எங்க போனாரு? பனையூர்ல ஒளிஞ்சிருந்தாரா? இப்போ வர வேண்டியதானே, வந்து பண்ண வேண்டியதானே? ஒன்றும் இல்லை சார், ட்விட்டர்ல ஸ்பேஸ் இந்த ஸ்பேஸ் போட்டு பேசுவோம். பேசுறதுல எங்க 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 சைடில் இருக்க லேடிஸ் வந்து ஏதாவது பேசிட்டாங்களா அவங்க மாஃபிங் பண்ணி போடுறது. இதெல்லாம் என்ன வேலை இது? இப்படிலாம் பண்ண இதெல்லாம் விஜய் காதுக்கு போகாம இருக்குமா? அவங்க அவர் வந்து ஒரு வார்னிங் கொடுக்கலாம்ல, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு.
சி சி ப்ரோ, நம்ம தலைவர் ரசிகர்கள், rajini ரசிகர்கள் எல்லாருமே களத்தில் இருந்து வேலை செய்கிறவங்க. ஸோ இது போய் அங்கே பேசிட்டு இங்கே பேசிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க இதெல்லாம் நம்ம கேட்குறவங்க கிடையாது. நம்ம வேலை என்னவோ நம்ம பாட்டு நம்ம கரெக்டாக தலைவரை கொண்டாடுறோமா, எந்த அளவுக்கு நம்மளால முடியுதோ நம்ம கை காசு தான் போடுறோம். இவர் அண்ணன் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காரு, இவரோட சொந்த உழைப்பு பணம். நான் ஒரு வேலை செய்கிறேன், என்னோட சொந்த உழைப்பு பணம் இங்கேருந்து வருதோ அதெல்லாம் கிடையாது. நம்ம உழைப்பு, நம்ம தலைவரை கொண்டாடுறோம், நம்மள ஒரு முன்மாதிரியாக இருக்காரு தலைவர், அவரை கொண்டாடுறோம். அந்த ஒரே காரணம் தான் நாங்கள் இன்னும் rajini ரசிகர் தொட்டு தட்டி சொல்லுவோம். ஏன்னா தலைவர் உழைச்சி வந்தவர், அவர் ஒரு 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 உழைப்புலையும் வந்தவர். அவரோட அந்த உழைப்பெல்லாம் நம்ம பார்த்தவங்க. நம்ம சின்ன வயசுல பார்க்கலன்னா கூட பெரியவங்க கேட்டோ, இந்த சீனியர்ஸ் சாதிக் அண்ணன் எல்லாரும் இவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேட்டு வந்தவங்க.
இப்போ நீங்க ஒரு பக்கம் ரசிகர்கள் அப்படி சொல்றாங்கன்னு சொன்னாலும், இப்போ பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க, மூவி ரிவ்யூவர்ஸ், அவங்கெல்லாம் கூட நெகட்டிவான விமர்சனங்களை தானே கொடுத்துருக்காங்க கூலி
ஆமா,
அவங்க சொல்றாங்கன்னா படத்தை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்கன்னா அது வந்து லோகேஷ் கனகராஜ் மேல உள்ள வெறுப்பு, தலைவர் மேல உள்ள வெறுப்பு இல்லை.
படத்துக்கு. அதான் அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் அவருடைய ரோல் பக்காவா பண்ணியிருக்காரு, லோகேஷ் வந்து இப்படி சொதப்பிட்டாரு அப்படின்னு.
அதுதான் அவர் லோகேஷ் கனகராஜ் வந்து அம்மா அவர் அவர் மேல உள்ள வெறுப்புல அவங்க சொல்றாங்களே தவிர தலைவர் மேல உள்ள வெறுப்புல சொல்ல, அவங்க மேல நம்ம எதுவும் நம்ம சொல்ல விரும்பல.
அதாவது ப்ரோ எல்லாருமே என்ன தெரியுமா, எல்சியூ எல்சியூன்னு சொல்லிட்டு போனாங்க. இது எல்சியூ கிடையாது, இது ஆர்சியூ. இது எங்களுக்கு எல்சி தேவை கிடையாது, எங்களுக்கு தலைவர் தான் வேணும். அதனால இது வந்து எல்சி கிடையாது. எல்லா எல்சி இல்லாதனால எல்லா படம் பாருங்க, லோகேஷ் சார் படத்தை பார்த்தீங்கன்னா கனெக்டிங்காகவே வரும். கைதி படத்துல இருந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கனெக்டிங்காகவே வந்துட்டு இருக்கும்.
ஓ, இது கிடையாது. எந்த படம் எடுத்தாலும் தலைவர் ஆர்சி தான்.
ஆமா, இது ஆர்சி தான், எல்சி கிடையாது, ஆர்சி தான் அது.
rajinikanth rajinikanth சினிமாட்டிக் யூனிவர்ஸ் தான்.
அதனால அவங்களுக்கு என்ன, சரி எல்சி இல்லை அப்படின்றத
என்னதான் ஒரு பேன் இண்டியா படம்னாலும் இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க அவரை மட்டும் இந்த படத்துல போட்டு எடுக்க முடியல, அதனாலதான் இவங்க வந்து ஹிந்தில இருந்து ஒருத்தர், கன்னடால இருந்து ஒருத்தர், மலையாளத்துல இருந்து ஒருத்தர், கேரளால இருந்து ஒருத்தர்னு இல்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி ப்ரோ ப்ரோ சரி இவரை விட்டுருங்க. தலைவர் வந்து அந்த படத்துல இல்லைன்னா நூத்தி ஐம்பத்தோரு கோடி கலெக்ஷன் வந்திருக்குமா? தலைவரை தவிர்த்து வேற யார் போட்டிருந்தாலும் அதே இதே இருக்கட்டும், இதே கதையா இருக்கட்டும், அமீர் கான் எல்லாமே இருக்கட்டும், அவங்களாம் சின்ன சின்ன ரோல் நடிக்கிறாங்க போறாங்கன்னு இருக்கட்டும்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உபேந்திரா யாருன்னு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இது வந்து இவ்வளவு நாள் அவர் படம் நடிச்சிருந்தாரு. உபேந்திரா யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு தமிழ் மட்டும் தெரியுது, மக்களுக்கு தெரியுது. அதே மாதிரி நம்ம அமீர் கான் இருக்காருல்ல, அவர் நடிச்ச படம் போன மாசம் வந்தது ஒரு படம். உலக உலகம் ஃபுல்லா இரநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ண முடியல அந்த படத்தால, புரியுதா? அமீர் கான் நடிச்சு சம்பளம் கூட வேணாம், நான் தலைவருக்காக வந்து நடிக்கிறேன்னு அவரே விருப்பப்பட்டு வந்தாரு. லாஸ்ட்ல பார்த்தா எல்லாம் என்ன சொல்றாங்க, அமீர் கானால தான் படம் ஓடுனாங்க. இப்ப யாரால ஓடுது படம்? தலைவரால தான். அத்தனை பேருக்கும் தலைவர் ஒருத்தர்னால தான் இந்தியா ஃபுல்லா வியாபார ரீதியா படம் இதாச்சே தவிர அமீர் கானாலேயோ உபேந்திராவாலேயோ நாகார்ஜுனாவாலேயோ படம் இதாகல. தலைவர் ஒருத்தர் ஒரே only one super star அவர் தான்.
bro, Tamil சி தமிழ் சினிமாவை உலக மார்க்கெட்டுக்கு கொண்டு போனவர் தலைவர் தான் ப்ரோ.
தலைவர் தான்.
அவர் ஆரம்பிச்ச விதை தான் இன்னைக்கு எல்லாம் அந்த ரூட். அது இப்படி இப்படி குடிக்கிறதாகட்டும், இப்படி போடுறதாகட்டும், நடக்கிறதாகட்டும், ஸ்டைல் ஆகட்டும், அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு எல்லாருமே போறாங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு வளர்ந்து, அதை கலாநிதி மாறன் சொன்னார்ல, இன்னைக்கு ரெண்டு படம் ஹிட் ஆனா போதும் ஃப்ளைட்ல போறாங்க, இது பண்றாங்க. ஆனா தலைவர் அப்படி கிடையாது. நூத்தி கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு படம் நடிச்சிட்டாரு. இப்போ கூட சொல்றேன், தலைவர் அதே ஏர்போர்ட்ல அதே பேக்கோட அவர் மாட்டுன்னு போவாரு, அவர் மாட்டுன்னு வருவாரு. தலைவர் சொல்றாரு, தலைவர் சொல்ற டைலாக் ஒண்ணு இப்பதான் ஞாபகம் வருது, திருப்பி சொல்றேன், குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை, ஆக மொத்தத்துல இது ரெண்டா இல்லாத ஊரும் கிடையாது.
குறை சொல்லாத வாயும் இல்லை, இல்லாத ஊரும் இல்லை.
தமிழ்நாடு என்ன விதி விலக்கா? நம்ம ரூட்டு
அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த காலை வாங்கி அந்த வேலை விட்டு போக சொல்றாரு தலைவர், அவ்வளவுதான்.
ம்
நம்ம ரூட்டை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். நம்ம தலைவரை கொண்டாடுறோம், என்ஜாய் பண்றோம், அவ்வளவுதான்.
இப்போ ஃபர்ஸ்ட் நாளை விட ரெண்டாவது நாள், ரெண்டாவது நாளை விட இன்னைக்கு மூணாவது நாள் டிக்கெட் இல்லை, நாலாவது நாள் நாளைக்கும் ஃபுல்லு.
நல்லா இருக்கும்.
திங்கக்கிழமை நீங்க பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லா தெருலையும் ஃபுல்லு தான், முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லா இருக்குது. திங்கக்கிழமை திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லுவார்ல, அதுக்கப்புறம் சொல்லுவாரு இந்த படம் ஹிட்டுன்னு.
அது நேத்தையே சொல்லிட்டாரு அவரு.
ஆமா அவரு
அவர் நேத்தையே சொல்லிட்டாரு அவரு.
ஓகே. பாதா இந்த படத்துல இப்போ இந்த விமர்சனங்களை தாண்டி நீங்க ரசிச்ச விஷயங்கள் என்னென்ன இருந்துச்சு? ரொம்ப அதாவது படம் கண்டிப்பா
ரொம்ப ரசிச்ச விஷயம், நான் வந்து தண்ணி அடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. ஆனா தலைவர் அடிப்பாரு பாருங்க, தண்ணியை ஊத்தி இப்படி அடிப்பாரு பாருங்க, அதுக்கு நானே என்ன அறியாம கை தட்டினேன். அது மட்டும் இல்லாம அப்படி பண்ண எத்தனை பேர் சரக்கு அடிச்சாங்க அந்த படத்துல, அப்படி பண்ணுவாரு பாருங்க, பண்ணிட்டு அப்படி தெரிச்சுட்டு பாருங்க. அதெல்லாம் வந்து தலைவர் ஒருத்தர் தவிர வேற எவனெல்லாம் அந்த மாதிரி மாசான சீனை பண்ண முடியாது.
அது
அது அது ஒண்ணு மட்டும் இல்ல, இன்னும் படத்துல ஒவ்வொரு சீனுமே மாசான சீன் தான் தலைவர் நடிச்சது. எனக்கு பிடிச்ச சீனு, ரொம்ப பிடிச்ச சீன் அது.
அதே மாதிரி எனக்கு பிடிச்சதுன்னா தலை அந்த ஃபர்ஸ்ட் சாங் வந்துட்டே இருக்கும்.
அண்டால சரக்கு ஊ- ஊத்தி வச்சிருப்பாங்க. இவர் தட்டி விட்டு சொல்லுவாரு, தெய்வம் நின்னு கொள்ளும், மது தினம் தினம் கொள்ளும் அப்படின்னு. அது வந்து இந்த இன்னைக்குள்ள இளைஞர்கள் சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான கருத்து. பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டாவில் கொண்ட சேஸ் அடிக்கன்னு வருங்கால முதல்வர் பாடுற மாதிரிலாம் பாடி இளைஞர்களை கெடுக்க மாட்டார் எங்களுக்கு. ஓகே, அதாவது அந்த டைலாக், அதாவது இப்போ இப்போ உள்ள சமுதாயம் பார்த்தீங்கன்னா இந்த போதைனால தான் நிறைய விஷயங்கள் கெட்டு போகுது. அதாவது என் தலைவர் சொல்லியிருக்காரு, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் போயிருக்கக்கூடாது அப்படின்னு. உன்னைய கேட்பாங்க, நீ யோக்கியமா உன் தலைவர் யோக்கியமான்னு. அடிப்பட்டவனுக்கு தான் வழி தெரியும். அவர் பட்டனால தான் சொல்றாரு அவரு. அதனால அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்
அதே மாதிரி இன்னொரு சீன் சொன்னீங்கல்ல, பிடிச்சது எதுன்னு கேட்டீங்கல்ல, இது வரைக்கும் எத்தனையோ பேர் வந்து ஏஐ தொழில்நுட்பத்து மூலியமா அந்த அந்தந்த நடிகர்களை டிஏஜி மூலியமா கொண்டு வந்திருக்காங்க.
டிஏஜிங் டிஏஜிங் டிஏஜிங்
ஆனா இந்த படத்துல மாதிரி அந்த வாய்ஸ் குரலும் சரி, அந்த தலைவர் ஸ்டைலும் சரி, யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி இல்லை. அவ்வளவு ரசிகரமா இருந்துச்சு. அந்த சீன் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்தா கூட எங்களுக்கு வந்து அவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
அந்த பழைய ஸ்டைல்ல தலைவர்
அந்த பழைய ஸ்டைல்
அந்த பழைய ஸ்டைல
அது போட்டு அவ்வளோ சூப்பரா
வந்து உண்மையில சொல்ற வேற லெவல் அது.
அந்த தில்லுமுள்ளு அந்த காலகட்டத்தில் வந்து அந்த
ஆமா ஆமா ஆமா,
ஆஹ் அவ்வளவு வேற லெவல். இப்போ உள்ளவங்களை பார்த்து அந்த குரலை கேட்டு எனர்ஜி ஆகுறாங்க, இவ்வளவு சூப்பரா இருக்குன்னு.
அந்த தீ படத்துல உள்ள தலைவரை பார்த்த மாதிரியே இருக்கு அந்த டிஏஜிங்.
இன்னும் கொஞ்சம் போர்ஷன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா நல்லா
இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட்
எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா
இருந்திருக்கும்.
பண்ணிதான் இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே
அந்த தம்மு போட்டுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி திரும்பி இது பண்ணுவார் பாருங்க, ரெண்டு சைடும் அப்படியே சிலுத்து போயிடுச்சு எங்களுக்கு.
ஆமா,
அந்த அளவுக்கு நல்லா இருந்தது.
படம் இது வரைக்கும் நாங்க மூணு தடவை பார்த்துட்டோம். இது வரைக்கும் இருக்க இருக்க படம் இன்னும் சூப்பர் சூப்பர்னு தான் சொல்ல தவிர எங்களுக்கு எந்த அந்த ஒரு சீன் தான் நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த சத்யராஜ மாத்திரம் எதனால இது பண்ணாங்கன்றதை மாத்திரம் தெளிவுபடுத்தியிருந்தாங்கன்னா இன்னும் மக்களுக்கு நல்லா இதா ரீச் ஆயிருக்கும்.
ஓகே.
அது நான் புரிஞ்சுக்கிறாங்க, இருந்தாலும் நாங்க சொன்னா ஓகே அப்படியான்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி புரிய வைக்க வேண்டிய அளவுக்கு பண்ண வேண்டியது இல்லை, அது ஒண்ணுதான். மற்றபடி படத்துல எந்த குறையும் கிடையாது.
அவர் வந்து கமல் ஃபேன் லோகேஷ் கனகராஜ், அதனாலதான் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க.
ஆமா,
இல்ல அது நான் அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஆஹ் நானும் நேற்று ரிவ்யூ கேட்டும் போது கூட சொல்லியிருந்தேன், அவர் வந்து லோகேஷ் சார் வந்து கமல் ஃபேன் கமல் ஃபேன் எல்லாம் சொன்னார். ஆனா படம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா rajini சார் மாதிரியே பண்ணி வச்சிருக்காரு. தலைவரோட வெறியர் மாதிரியே அவர் பண்ணி வச்சிருக்காரு படம். ஒவ்வொரு இதுலயும் அந்த பழைய அந்த தளபதியில சொல்றாரு வெறும் பணம் அப்படின்னு அந்த டைலாக்கு, அதாவது அந்த அந்த பழைய படத்துல உள்ள அந்த இது சீக்வன்ஸ் எல்லாமே கொண்டு வந்து அந்த பழைய தலைவரோட அந்த அதாவது ஜுஜுபி அப்படின்னு சொல்றதெல்லாம் பழைய காலத்துல தலைவர் சொல்ற டைலாக், அந்த டைலாக் எல்லாம் கொண்டு வர்றது எல்லாம் ஒவ்வொரு சீன்ஸும் அது என்ன சொல்லுவாங்க, ஒரு தலைவர் ஃபேன் மாதிரியே ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருக்காரு லோகேஷ் சார். கமல் ஃபேன் நான் நான் கூட எதிர்பார்த்தேன், சரி அப்படி ஏதாவது பண்ணிடுவாரு அப்படி.
அவரு கமல் பண்ணா என்ன பண்ணிருப்பாரு, ஒரு கமல் பாட்டை வச்சிருப்பாரு, புரியுதா? அதெல்லாம் வைக்கல என்ன, அதனால வந்து நம்ம அதை நம்ப கூடாது. தலைவருக்காக தான் முழுக்க முழுக்க தலைவர் ரசிகராக தான் அந்த இடத்துல எடுத்து இருந்திருக்காரு. அதனால வந்து அதெல்லாம் யார் சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம். படம் வந்து தலைவருக்கு மாசான சீன்லாம் நிறைய வச்சிருக்காரு, ரொம்ப ரசிக்கிற மாதிரி வச்சிருக்காரு. அந்த ஒரு சீன் நான் சொன்ன ஒண்ணுதான் குறைய தவிர மற்றபடி எந்த குறையும் கிடையாது படத்துல.
பத்து கப்பு பத்து ஃபயர்னு அனிருத் ஆடியோ லான்ச்ல சொன்னார்ல, உங்களுக்கு எவ்வளவு தோணுது பா படம் பார்த்தா?
கண்டிப்பா பத்து பத்து கப்பு பத்து ஃபயர் தான், அதுல எந்த குறையுமே கிடையாது.
பத்து ஃபயர் தான்.
படம் அந்த அளவுக்கு பிளாக் பஸ்டரா போயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஷோ நாங்க எங்களால சரியா பார்க்க முடியல. என்னன்னா நாங்க டிக்கெட்ஸ் கொடுக்கறதுல போயிட்டு இல்லை வந்து ரெண்டாவது தடவை எங்களுக்கு உட்காரும் போது அப்படியே அந்த அளவுக்கு சேரை விட்டு நம்ம நவரல, இன்ச்சு இன்ச்சா அப்படி உட்காந்து ரசிச்சுட்டு இருந்தோம் தலைவரை.
திருவிழா திருவிழா கூட்டம் மாதிரி திருவிழா கூட்டம் மாதிரி ஒவ்வொரு தேட்டருக்கும் கூட்டம் கூட்டமா மக்கள் வர்றாங்க.
ஃபுல்லா.
மக்கள் அப்படியே ஃபேமிலி ஆடியன்ஸ் வரக்கூடாதுன்னா கூட அவங்கெல்லாம் அதெல்லாம் யாருமே கண்டுக்கல. அவங்க தேட்டருக்காரங்க திருப்பி அனுப்புனா பாத்துக்கலாம், கூட்டுவா டிக்கெட் எடுத்தாச்சு கூட்டுவான்னு வர்றாங்க. அதுக்கப்புறம் உள்ள நடக்கிறது நமக்கு தெரியாது. ஆனா யாருமே அது சொன்னா கூட ஏ சர்டிஃபிகேட் படம்னா கூட தலைவர் படம் ஏ சர்டிஃபிகேட் இருந்தா எதா இருந்தாலும் நாங்க பார்ப்போம், குழந்தைங்களை கூட்டு போவோம்.
ஆனா உண்மையா சொல்ல போனா எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னே தெரியல.
கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா குழந்தைங்களை கூட்டு வராங்க. குழந்தைகள் திருப்பி அனுப்புற ஒவ்வொரு தேட்டர் இருக்குது, அது பாவம் உண்மையிலே. ஏன்னா தலைவர் படம்னா என் ஒரு வயசு பேரை அந்த தலைவர் படம் நீங்க பாத்துருப்பீங்க அந்த வீடியோவை எப்படி ஆடுறான்னு. அப்படி இருக்கிறப்ப இன்னும் எத்தனை பதினெட்டு வயசுக்குள்ளனா பசங்க வந்து எப்படி அது. அதனால இந்த கோரிக்கை மட்டும் தயவு செய்து நான் வைக்கிறேன் தலைவருக்கு, இனிமேல் இந்த மாதிரி ஏ சர்டிபிகேட் படத்துல நடிக்க வேணான்றதை.
நடிக்க வேணாம்.
ஏன்னா எல்லாருமே பார்க்கணும் உங்க படத்தை, எல்லாரும் யாருமே திருப்பி ஒரு ஆள் கூட திருப்பி போகக்கூடாது. கரெக்டா இல்லையா? தேட்டருக்கு வந்துட்டு ஒரு ஆள் கூட படம் நீங்க பார்க்கக்கூடாதுன்னு திருப்பி அனுப்பக்கூடாது. அதனால நீங்க அதை மாத்திரம் தலைவா தயவு செய்து மக்களுக்காக குழந்தைங்களுக்காக அதை நிறைவேற்றுங்க.
நீங்க படம் அந்த ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு பார்த்தேன், நீங்க கூட இங்க கமலா தியேட்டர் முன்னாடி நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம்
ஆமா
ஆமாம்,
பண்ணீங்க.
ஆமா
ஆமா,
அவர் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரு, சினிமா மட்டும்தான்.
ஆமா ஆமா
ஆனாலும் நீங்க இதெல்லாம் ஒரு பக்கம் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கீங்களே.
இது இது தலைவரோட ஐம்பது வருஷம் பொன் விழா ஆண்டு.
இல்ல
இந்த இடத்துல தலைவருக்கு நம்ம ஒரு நல்ல தலைவரை கொண்டாடணும். நம்ம கொண்டாடுற எத்தனை பேர் பேனர் அடிக்கிறாங்க, போஸ்டர் அடிக்கிறாங்க, நம்ம அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம். இந்த தடவை வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணுன்றதுனா அதுக்கு என்ன தலைமையில தான் கமலா தேட்டரில் முதல் நாள் முதல் காட்சியில ரசிகைகளுக்கு, அதாவது ரசிகைகளுக்கு தையல் மிஷின்னு, அப்புறம் ஹேண்டிகேப் ஒருத்தர் இருக்காரு, அவங்களுக்கு வந்து மூன்று சக்கர வண்டி, ஸோ இதெல்லாம் கொடுத்தோம். அப்புறம் வேலை செய்கிறவங்க பத்து பேர் இருந்தாங்க கமலா தேட்டரில், அவங்களுக்கு புடவை இதில் ஆரம்பிக்கவில எடுத்து கொடுத்தோம். ஸோ அவரோட தலைமையில் தான் நம்ம எல்லாரும் கொடுத்தோம். ஸோ இது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இது இது பேர் சொல்லும் ஐம்பது வருஷம் தலைவர் கொடுத்தாரு.
அதான் அது நீங்க தொடர்ந்து பண்றதுக்கான காரணம் என்ன?
அது அது
முன்ன ஒரு பொதுவா ஒரு ரசிகர் மன்றத்துல பண்றாங்கன்னா
இல்ல நான் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மன்றம் ஆரம்பிச்சேன்.
ம்
அப்ப மன்றம் ஆரம்பிக்கும் போது என்ன பண்ண, நலத்திட்ட உதவியோட தான் ஆரம்பிச்சேன். நூறு பேருக்கு குடம், எப்ப எண்பத்தி நாலுலயே நூறு பேருக்கு குடம் அன்னதானம் போட்டு தான் அப்ப ஆரம்பிச்சோம். அதுல இருந்து ஒவ்வொரு வருஷம் தலைவர் பிறந்த நாள் வர்றப்பவும் எங்களால முடிஞ்சு உதவி இந்த மாதிரி வேஷ்டி புடவை குடம் அன்னதானம் போட்டு தான் தலைவர் பிறந்த நாளை கொண்டாடுறது. நாங்க ஒண்ணு நம்ம ஏரியாவில் கொண்டாடுவோம், அப்படி இல்லையா ஏதாவது ஆசிரமம் முதியோர் இல்லம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போய் அவங்களுக்கு தேவையான புடவை வாங்கி கொடுத்துருவோம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு என்ன சாப்பாடு வயிறு ஃபுல்லாக போட்டு வந்துருவோம். அதே மாதிரி ஒரு வருஷமும் செய்துட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம நாங்க வச்சிருக்கிறது rajinikanth ரசிகர்கள் நற்பணி பண்றோம். அந்த நற்பணிக்கு எதுனா செய்யணுன்றதுனால ஒவ்வொரு ஒரு பிறந்த நாளைக்கு இது மரக்கன்று நடுறது, மரச்செடி நடுறது, அதே மாதிரி ஐநூறு பேருக்கு அந்த மரக்கன்று கொடுத்து அவங்கள போய் நட்டுக்குங்கன்னு அனுப்புறது. அது மட்டும் இல்லாம எங்க ஏரியாவில் நம்ம காந்தி பிறந்தநாள் அன்னைக்கு, மகாத்மா காந்தி பிறந்தநாள் அன்னைக்கு நண்பர் இருகை கண்ணன் தலைமையில எல்லாம் சேர்ந்து காந்தி சிலையே திறந்திருக்கிறோம். மகாத்மா காந்தி சிலையே நாங்க திறந்திருக்கிறோம். பெரிய யார் தனுஷ்கோடி ஆதித்தன், அப்ப ஜெய மாறன் அப்படி அந்த மத்திய மத்தியா இருந்தாரு. அந்த அந்த நேரத்துல சத்யநாராயணன் சார் எல்லாம் வந்து திறந்து வச்சாங்க. அது மட்டும் இல்லாம என் நண்பர் திலகாந்த் இருக்காரு, நாங்க எல்லாம் சேர்ந்து எம்ஜிஆர் நகர்ல தலைவர் பேர்ல நிழற்குடை ஆரம்பிச்சிருக்கிறோம். நிழற்குடை ஆரம்பிச்சு அது ரொம்ப நாள் நல்லா மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு இருந்துச்சு. அப்ப யாருமே இப்ப இந்த மாதிரி கட்டி விடல. அந்த காலத்துல நாங்க கட்டினோம். சென்னையிலேயே ரெண்டு இடத்துல தான் இருந்தது. ஒண்ணு வந்து அண்ணா நகர்ல rajini டெல்லி தலைமையில கட்டியிருந்தாரு, ஒண்ணு வந்து நாங்க கட்டியிருந்தோம்.
அண்ணா நகர்
அது வந்து அரசியல் சூழ்ச்சியால என்ன பண்ணிட்டாங்க, வந்து லாரியை விட்டு மோதி இடிச்சிட்டாங்க அந்த பஸ் ஸ்டாண்டை.
இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டாங்க.
இடிச்சது மட்டும் இல்லாம எங்க கிட்ட வந்து நாங்க வந்து இதெல்லாம் இல்லை நீங்க கட்டிதாங்கன்னு சொன்னா காம்ப்ரமைஸ் பேசுறாங்க கட்சிக்காரங்க. அந்த அது இப்போ நான் சொல்ல விரும்பல. பேசி உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ நாங்கள் அதுக்கு நஷ்டம் எடுத்து வந்துடுறோம் அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை கட்டிதாங்கன்னு கேட்டோம். மாதிரி எவ்வளவு போராடி அது முடியல எங்களால். ஏன்னா மாநகராட்சி சார்பாக நாங்கள் கட்ட போறோம், இனிமேல் உங்களுக்கு அனுமதி இல்லைன்ட்டாங்க. அது மாதிரி எவ்வளவோ நற்பணி நாங்கள் செய்திருக்கோம். எந்த தடை வந்தாலும் எது வந்தாலும் நாங்கள் தலைவர் பேர்ல செய்யறதை எங்களை நிப்பாட்டவே முடியாது, நாங்கள் செய்துக்கிட்டே தான் இருப்போம்.
அதான் நீங்க கேட்டீங்களா, தலைவர் அரசியலுக்கு வரல, நீங்க எதுக்கு அரசியலுக்காக செய்யறது வந்து சுயநலம், நாங்க மக்களுக்காக செய்யறோம், இது வந்து பொது நலம். அதாவது அது வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது எங்க தலைவர். அவர் வந்து வலது கை செய்யறது இடது கைக்கு தெரியாதக்கூடாதுன்னு இன்ன வரைக்கும் அவர் வந்து எத்தனையோ குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டிட்டு இருக்காங்க, எத்தனையோ பேருக்கு ஃபீஸ் கட்டிட்டு இருக்காங்க, அவை தெரியாம எவ்வளோ உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சொல்றாங்கல்ல, அரசியலுக்காக செய்யறது வந்து சுயநலம், மக்களுக்காக செய்யறது வந்து பொதுநலம். நாங்கள் வந்து மக்களுக்காக செய்யறோம்.
கொஞ்சம் ஃபிஃப்டி இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்துலாம் சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர்ல பிரதமரே வாழ்த்து சொல்லியிருக்காரு, எதிர்கட்சி தலைவர்களும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இப்போ திரைத்துறையில விஜய் வாழ்த்து சொல்லலைன்ற ஒரு விஷயம் வந்து பேசப்படும்.
அவர் வாழ்த்து எதுக்கு நமக்கு?
ஏ அவர் வாழ்க்கை எங்களுக்கு.
அவர் வாழ்த்து எதுக்கு? அவர் வாழ்த்தியா எங்க தலைவர் வாழ போறாரு? அவரை வாழ்த்துறதுக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, எத்தனையோ ரசிகர்கள் இருக்காங்க, வாழ்த்திட்டு இருக்காங்க. அண்ணாமலை தம்பி இங்க ஆட வந்தாண்டான்னு சொன்னாரு. நான் இப்ப சொல்றேன், அண்ணாமலை ரசிகர்கள் நாங்க இருக்கிறோம், உன்னை ஓட வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நீ வந்து இப்படியே நடந்துருந்தா ஒரு ரசிகரை அடக்கி வைக்கலன்னா, நான் இது வரைக்கும் விஜயை பத்தி தரக்குறைவா பேசுனது கிடையாது, விஜய் ரசிகரை பத்தி பேச- ஏன்னா எல்லாருமே நண்பர்கள் அண்ணன் தம்பிகளா இருக்கிறோம். ஆனா இப்படியே அவனுக்கு பண்ணியிருந்தானுங்கன்னா, வேணும்னே எங்க தலைவர் மட்டம் தண்ணி இருந்தானுங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு இடம் கூட ஜெயிக்க முடியாத அளவுக்கு நாங்க எல்லாம் சபதம் ஏற்று அவருக்கு எதிராக வேலை செய்து தோக்கடிப்போம். இது உறுதி.
இப்போ உங்க மன்றத்துல இருந்தவங்க வேற வேற கட்சிகள்லாம் போனாங்க. த ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வரலன்னு சொன்னப்ப இப்போ அந்த கட்சிகள் எல்லாம் கூட நீங்க நட்பா ஏத்துக்கிட்டீங்க. இப்போ விஜய் அரசியலை எதிர்க்கிறதுக்கு வேற என்ன ரீசன்?
அவங்க எல்லாருமே எங்ககிட்ட நட்பா இருக்காங்களே, அதான விஷயமே. இவனுங்க மட்டும் தானே எங்களை எதிரியா பாக்குறானுங்க. மிச்சம் எல்லாருமே எங்க தலைவர் வந்து அப்படியே உயரத்துல கோபுரத்துல வச்சு பாக்குறாங்க, எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும். இவங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் கேவலமா நடந்துக்கிறாங்க, இன்னும் மட்டமா நடந்துக்கிறாங்க. ஒரு மரியாதை இல்லை, ஒரு பெரிய மனுஷன்ற மரியாதை இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தெரியாது. நெட்ல எல்லாம் எவ்வளவு கேவலமா போட்டு போட்டா போறாங்க, அதெல்லாம் பாக்குற எங்களுக்கு தான் தெரியும்.
ஐம்பதாவது வருஷத்துல தலைவா என்றைக்குமே நீங்கள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக மன நிம்மதியோடு இருக்கணும். இதுதான் எங்களுக்கு வேணும். உங்களை பார்த்து ரசிக்கணும், நாங்கள் கொண்டாடணும், அது எங்களுக்கு போதும் தலைவா. கட்சி வேண்டாம், இது வேண்டாம், எதுவும் வேண்டாம். எங்களால் என்ன முடியுதோ உங்கள் பேரில் நாங்கள் செஞ்சுட்டே இருப்போம், கடைசி வரைக்கும் செஞ்சுட்டே இருப்போம். தலைவர் இப்போ இல்லை, எப்போவுமே ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும்.
தலைவர் வந்து இப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வந்து முத முத நடிக்க வந்தாரு. இதுல அபூர்வராகங்கள் படத்துல நடிக்க வந்து இன்னைக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆகுது.
ஆ
ஐம்பது வருஷத்துல இன்னும் தலைவர் வந்து நீண்ட ஆயுளோடவும் நிறைந்த மன நிம்மதியோடவும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இப்ப வந்து ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு உதவி பண்றாரு ஒரு நாலு வருஷமா படிப்பு உதவின்னு. அது மாதிரி மேலும் பல உதவிகளை ரசிகர்களை தேடி கண்டுபிடிச்சு நீங்க இந்த உதவியால நல்லா இருக்காங்க அவங்கெல்லாம், அந்த குடும்பம்லாம். அதே மாதிரி இன்னும் நீங்க மேலும் மேலும் உதவி பண்ணி மக்களை ரசிகர்களை வாழ வைக்கணும், ரசிகர்களை எங்களை சந்தோஷப்படுத்தணும். இது என்னோட கருத்து.
தலைவருக்கு என்ன சொல்றது, தலைவருக்கு சொல்லணும்னா அவர் இன்னும் நூறு வயசுல நல்லா இருக்கணும். அதாவது இப்போ ஐம்பது வருஷம் கொண்டாடி இருக்கோம், எழுபத்தஞ்சு வருஷமும் கொண்டாடணும், அப்போ அவர் ஹீரோவாக நடிக்கணும்.
அவர் ஒரு நூறு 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 வயசுலேயும் அவர் ஒரு ஹீரோவாக நடிக்கணும், அப்படி நடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அது நடக்கும்னு நினைக்கிறேன்.
இது ரொம்ப பெரிய ஆசை.
<laughs> கண்டிப்பா ரொம்ப நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
ஓகே ஓகே மகிழ்ச்சி.
இவ்வளவு தூரம் வந்து இங்க பேசுனதுக்கு மிக்க நன்றி.
சரி, உங்ககிட்ட கேட்குறோம் நாங்க, நீங்க படம் பார்த்தீங்களா?
ஆ சொல்லு. படம் பார்த்தாச்சு.
ஆ, உங்களுக்கு எப்படி இருந்தது படம்?
படம் பார்த்துட்டு நான் ரிவ்யூவே போட்டேனே, எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டேன்.
இப்ப எங்க இதுல சொல்லுங்க, அந்த ரிவ்யூ இது நாங்க பாக்குறப்ப எங்க கிட்ட சொல்லுங்க.
எனக்கு மன நிறைவா இருந்துச்சு, அவ்வளவுதான்.
சூப்பர், அவ்வளவுதான்.
எனக்கு எந்த குறையும் இல்லை, அவ்வளவுதான்.
இதான் இதான் உண்மை. படம் பார்த்தவங்க சொல்ற வார்த்தை இதான்
அதுதான் போதும்.
ஆமா,
மன நிறைவு. படம் பார்க்காதவங்க தான் அதை வந்து வேணும்னே இது பண்றாங்க.
அதாவது நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறவங்க
இதான் உண்மையான விமர்சனம்.
அதுதான் அதான்.
ஆமா,
நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறவங்க எல்லாமே நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு ஒருத்தர் பேசினார், படம் குப்பை, படம் நல்லா இல்லை, மொக்க அப்படி இப்படின்னு. அவர் இன்னும் இன்று கொடுத்துருக்காரு. நான் ஃப்ரண்ட்ல உட்காந்து பார்த்தேன், படம் டார்க்காக தெரிஞ்சுது அப்படின்னு. அது ஏற்ற
அது மாதிரி அந்த இவரு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் என்ன? நீ சொல்றது அவரா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர்தான் வயசானவர் வயசானவர்.
யாரு அவர் பேர் என்னப்பா? அவருக்கு அந்த டிக்கெட்டே நான் தான் கொடுத்தேன்.
வயசானவர் ஒருத்தர்.
கேளுங்க இவர்கிட்ட. டிக்கெட் இல்லாம வந்து தேட்டருக்காரர்கிட்ட கெஞ்சிட்டு கிடந்தாரு,
இல்ல வந்து கெஞ்சிட்டு இருந்தாரு.
ஆ
கெஞ்சிக்கிட்டு இருந்தாரு. டிக்கெட்டு கொடுத்து போய் படத்தை பாருங்க, நாங்க கொடுத்த ஒரு டிக்கெட்டு, உங்களுக்கு வந்து இந்த டிக்கெட்டு,
நாங்க தான் கொடுத்தோம் டிக்கெட்டை. ஆ.
ஆ ஆ
புரியுதா? அவர் வந்து வெளியே பார்த்தோட எனக்கு அந்த மெசேஜ் அனுப்பி என்னன்னா இப்படி பண்ணிட்டாரு அவரு அப்படின்றா.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து மாத்தி சொல்லியிருக்காராம்.
ஆ
இதே வேலைதான் அவருக்கு. கங்குவா படத்தை பார்த்துட்டு வந்து எவ்வளவு திட்டினாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, வந்து படம் நல்லா இருக்குன்றாரு.
ம் ம் ம்.
இந்த மாதிரி விமர்சனத்தெல்லாம் யாருமே நம்பாதீங்க மக்கள். உண்மையா விமர்சனம் பண்றவங்களை மட்டும் நம்புங்க, படத்தை போய் பாருங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நம்பாதீங்க.
அதாவது ஒன்று சொல்றேன், ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்குவோம் நாங்க, கூலியை குழி தோண்டி புதைப்போம் நாங்க, ஒன்றும் நடக்காது. ஏன்னா இருக்கிறது யாரு? தலைவர் சூப்பர் ஸ்டார். அவர் ஒருத்தர் தான். எத்தனை ஹீரோவா இருக்கட்டும், அவ்வளோ பேரை ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தார் இந்த படத்துல.
இப்ப இந்த படம் எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்து ஜெயலலிதாவுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறோம். அந்த இதுல இனிமே இறங்கிடுவோம், அவ்வளவுதான். இந்த வேலை முடிஞ்சு இது வசூல் அவங்க பாத்துக்குவாங்க. இந்த தலைவர் தரிசனத்துக்காகவும், தலைவர் ஆடியோ லான்ச்சுக்காகவும், தலைவரோட ஜெயலலிதா டூக்காகவும், தலைவரோட பிறந்தநாள் விழாவுக்காகவும், ஜனவரி பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் அவர் வரல, அவர் தரிசனத்துக்காக நாங்க எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம். தலைவா வாழ்க பல்லாண்டு.